யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழிகளில் இதுவரை அடையாளம் காணப்பட்ட மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை 90ஐ அண்மித்துள்ளது. நேற்று அடையாளம் காணப்பட்ட 3 எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் இதுவரை 88 மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுடன் நேற்று சிறிய போத்தலும் சிறிய இரும்பு உருண்டைகள் சிலவும் மீட்கப்பட்டுள்ளன.
செம்மணி பகுதியில் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 1 மற்றும் தடயவியல் அகழ்வாய்வு தளம் இலக்கம் 2 என நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பாக அகழ்வு பணிகள் நேற்று 19வது நாளாக மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது 2 மனித புதைகுழிகளில் இருந்தும் நேற்று முன்தினம் புதன்கிழமை 9 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 28 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் நேற்றுடன் 76 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகள் தொல்லியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், யாழ்ப்பாண பல்கலைக்கழக தொல்லியல் துறை விரிவுரையாளர்கள், தொல்லியல் துறை மாணவர்களின் பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.